Kumbakonam கோவில்களில் மாசிமக பெருவிழா. ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், கும்பகோணம். கும்பகோணம் கோவில்களில் மாசிமக பெருவிழா நிகழ்ச்சிகளை வழங்குவோர் டி சிதம்பரநாதன், அறங்காவலர், அருள்மிகு மங்களாம்பிகை சமேத ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில், கும்பகோணம். கே சிவகுமார், மங்களவிலாஸ் பூஜா ஸ்டோர், கும்பேஸ்வரர் திருக்கோவில் எதிரில், ராடார் பிரஸ், நாகேஸ்வரர் தெற்கு வீதி, கும்பகோணம்.
சுவாமிமலையில் மாசி மாத பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்றது. கிரிவல கமிட்டி சார்பில் நடைபெற்ற இந்த கிரிவலத்தில் சூரியனார் கோவில் ஆதீனத்தின் குருமகா சன்னிதானம் கிரிவலத்தை தொடங்கி வைத்தார். கூட்டு வழிபாடுகளுடன் நடைபெற்ற இந்த கிரிவலத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மக்கள் வாழ்க்கையில்
வாழ்க்கையில் பதினாறு செல்வங்களும் பெற்று வாழ்வு வாழே மாதம் மும்மாரி மறிபொழியே பூமி விளையே செழிக்க தொழில் சிறக்க கல்வி பயில கல்வி கற்றவர்கள் வேலை வாய்ப்பெய்த வேலை வாய்ப்பெய்தியவர்கள் மணமுடிக்க மகப்பேறு எய்த அறியாத வஞ்சரை புரியாதே அபகார நிந்தை பட்டுடலாதே அறியாத வஞ்சரை புரியாதே உபதேச மந்திர பொருளாலே உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ இமவே இளையோனே இமவான் தனக்கு இளையோனே இமைகள் மடந்தை தமிபால
மாதம் நாடு செழிக்கவும் வேலைவாய்ப்பு எய்தியவர்கள் அரோகரா
வீரவேல் முருகனுக்கு கந்தன் குடி கந்தனுக்கு
அரோகரா. அம்மா ஒரு நிமிஷம் நீங்க.
அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை புரியாதே அபகார நிந்தை பட்டுடலாதே அறியாத வஞ்சரை புரியாதே உபதேச மந்திர பொருளாலே உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ இமவே இளையோனே இமவான் தனக்கு இளையோனே இமைகள் மடந்தை தமிபால.
சுவாமி மலையில் எழுந்தருளி அருளாட்சி புரிந்து வருகின்ற சுவாமிநாத பெருமானின் திருவருளையும் நம்முடைய சூரியனார் கோவில் ஆதீனத்தினுடைய குரு ஸ்தாபகர் ஸ்ரீ சிவாக்கரையவனுடைய குருவருளையும் மனமொழிமைகளால் போற்றி துதித்துக் கொண்டு இன்றைய தினம் ஒரு சிறந்த நன்னாள் என்று கூறலாம். மாசி பௌர்ணமியை முன்னிட்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக கிரிவல யாத்திரை செல்வது மிகுந்த சிறப்பிற்குரியதாகும். நம்முடைய மண்ணின் வளம் என்று கூறுவோமானால் ஐந்து வகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அந்த மலையும் மலையை சார்ந்த பகுதியையும் நாம் வலம் வருகின்ற போது நமக்கு சுத்தமான பிராணன் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்முடைய திருக்கோவில்கள் எல்லாம் மலை சார்ந்த பகுதிகளில் கட்டியிருக்கின்றன. அதுவும் அறுபடை வீடுகளில் ஒன்றான நம்முடைய முருகப்பெருமானுடைய அருள் இந்த சுவாமி மலையில் கிடைத்திருப்பதும் அந்த கிரிவல யாத்திரை, ஏன்னா நேரம் காலம் கருதி கொஞ்சம் சுருக்கமாக முடிச்சிடலாம். இந்த கிரிவல யாத்திரை ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு உபயதாரராக நம்முடைய கலைச்செல்வன், ரோட்டரி சங்கம், எல்லா சங்கங்களும் ஒருங்கிணைந்து இந்த பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா பொருள் ஈட்டி அதன் மூலம் அறம் செய்து அதன் மூலம் பேரின்பம் பெற்று இறைவனுடைய திருவருளை பெறுவதுதான் இந்த உடல் உயிர் ஆன்மாவினுடைய நோக்கம். அதிலும் பிறவியில உயர்ந்த பிறவி உபய பிராட்டி சொல்லியிருக்காங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்முடைய அப்பர் பெருமான் சொல்லியிருக்கார், மனித பிறவி வேண்டுவதே இம்மாநிலத்தை என்று கூறியிருக்கிறார்கள். அப்படி அந்த உயர்ந்த பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் இறைவன் திருவருளை பெறுவதாகும். அதனால இந்த சுத்த பிராணன் கிடைக்க வேண்டுமானால், ஏன்னா காற்று இருந்தால்தான் நமக்கு வாழ முடியும். காயமே இது பொய்யடா காற்றடைத்த பையடான்னு சொல்லியிருக்காங்க. காற்று இருக்கிற வரைக்கும் நம்ம சுவாசம் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்வியலை பெறுகின்றோம். பாருங்க, இந்த காற்றை நகரத்தை விட்டு வெளியே வரும்போது இந்த காற்றை சுவாசிக்கும் போது இந்த இடத்துல ஒரு இனிப்பு சுவை கிடைக்கும். அதான் பார்த்துக்கோங்க, அந்த சரியான ஒரு இது சரிங்களா. சில இடங்களுக்கு நகரத்துக்குள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த புகையினுடைய மனம் கிடைக்கும். அப்போ நம்முடைய ஆயுள் நீட்டிக்கப்பட வேண்டுமானால் இந்த மாதிரி பௌர்ணமி அமாவாசை காலங்களில் நம்ம கிரிவலம் வருகின்றோம். அது அண்ணாமலையாருக்கு செய்கிறாங்க. இப்படி நம்ம மலை சார்ந்த பகுதியான சுவாமி மலையில் செய்வதும் சிறப்பிற்குரியது. இந்த பணி மென்மேலும் சிறக்கப்பட வேண்டும். நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நூறுரூவா கிடைச்சா பத்து ரூபா கொடுக்கணும், ஆயிரம் ரூபா கிடைச்சா நூறுரூவா கொடுக்கணும், லட்ச ரூபா கிடைச்சா பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும், ஒரு கோடி கிடைச்சா எவ்வளோ கொடுக்கணும்? இல்லைன்னா ஐடி இடி ரயில்லாம் வந்துடும், அப்புறம் நிம்மதியாக தூங்க விட மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த ரயிலெல்லாம் இருந்து விடுபடணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா பொன்னை பொருளை தருவோம் அவன் தான். ஏன் நமக்கு என்ன கேட்குறான்? நல்லா திருமணம் பண்ணி கொடு, நல்ல கல்வியை கொடு, நல்ல குழந்தை பேரை கொடு, நல்ல மனைவி வேணும்னு கேட்குறோம் இல்லையா? இதெல்லாம் கொடுப்பது இறைவன் தான். வேற எந்த உயிரினமும் கேட்பது இல்லை, நாம மட்டும்தான் கேட்குறோம். பாக்கி காட்டில் வாழ்கிற விலங்கினங்கள் இருக்கு, மரங்கள் இருக்கு, செடி கொடிகள் இருக்கு. ஏன் எந்த விலங்கினங்களும் இயற்கையோடு வாழ்ந்து விடுகிறது. நாம மட்டும்தான் உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் தேவை. அதனால் நமக்கு கிடைக்கிற அந்த பொருள்களை எல்லாம் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு தேவையானது போக அறம் செய்யப்படும்.
இந்த அறத்தை செய்வதன் மூலமாக ஒருங்கிணைந்து அது செய்யப்படுகின்றது. இது மென்மேலும் இருபத்தைந்து ஆண்டுகள் வெள்ளி விழா காணப்பட வேண்டும், ஐம்பது ஆண்டுகள் காணப்பட வேண்டும், எழுபத்தைந்து ஆண்டுகள் காணப்பட வேண்டும், நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட வேண்டும். எல்லா சன்னிதானங்களையும் அழைத்து இந்த விழாவானது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்துகின்றோம். நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.